ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களது குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையுன்ற தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய மனமார்ந்த உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. சந்திரனுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறார். இரண்டாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய், புதன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில உங்களது வீட்டில் சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இப்பொழுது தாராளமாக நீங்க நடத்தலாம். பெரிய யோகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. அதனால இதை சிறப்பாக கைகூடும். நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் நாள் முழுக்க உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இப்பொழுது வியாபார வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்க பிசினஸ் வந்து பெருசா மாற்ற முடியும். நீங்கள் புதிய யுக்திகள், புதிய டெக்னிக்களை யூஸ் பண்ணி உங்களுடைய வியாபாரத்தை வந்து விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு கொள்கை பிடிப்போடு செயல்படுவீங்க. இப்படிதான் செய்யணும் அப்படின்ற ஒரு கொள்கையை வச்சிருந்தீங்க அப்படின்னா அதுல இருந்து நீங்க அடிபடலாமல் கொஞ்சம் கூட மனசு மாறாம உங்க கொள்கை உறுதியோடு நீங்க செயல்படக்கூடிய அற்புதமான ஒரு நாள். அது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தரும். நல்ல தன லாபம் வியாபாரிகளுக்கு இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கவங்களுக்கும் உங்களது காரியங்கள் சிறப்பாக முடிக்கிறதுனால பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் நினைத்தீங்க அப்படின்னா சொந்தமாக அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வலுவாக காணப்படுதுங்க. தொழில் வளர்ச்சி அபாரமாக இருக்கும். அது நல்ல மனசுக்கு திருப்தி தரக்கூடியதாக அமையுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே உங்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளது. நண்பர்கள் உதவியை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதாவது கடன் உதவிகள் வேணும் அப்படின்னா நீங்க கேட்ட இடத்துல இருந்து கேட்ட உதவிகள் டக்குன்னு உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், காடு வாங்கலாம். உங்களுக்கு பிடித்தமான அசைய சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வலுவாக காணப்படுதுங்க. அதனால் ட்ரை பண்ணி பாருங்க. சில செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னா ஒரு விதமான இன்ட்ரெஸ்டே இருக்காது, ஆர்வமே இல்லாமல் சில வேலைகளை கடனையும் செய்வி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க. அப்படி ஆர்வம் இல்லாத செயல்பாடுகள்ல சில பிரச்சனைகள் வருங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்க வேலை பார்க்க வேண்டியது அவசியம். கவனமா வேலை பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் மிகச்சிறப்பாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. கொஞ்சமாவது ஆர்வத்தை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வியாபாரத்துல கூட்டி வியாபாரம் செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மனதுல புதுவிதமான ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உருவாகும். அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருவதாக அமையுங்க. இப்பொழுது உங்களது கால்நடைகள் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த கால்நடைகளோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. பத்திரமாக கால்நடைகளை பராமரிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். வண்டி வாகனங்கள்ல போகும்போது மிதமான வேகத்துல போங்க, நிதானமா போறது நல்லதுங்க. நீங்க கரெக்டா வண்டிகளை வந்து இயக்கினாலும் மற்றவங்க எதிரில் வரவங்க த தப்பா இயக்குனாங்க அப்படின்னா உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத ஸ்பீட்ல போனீங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்தாக முடியுங்கிறதால கொஞ்சம் நீங்க கண்ட்ரோலோட போங்க. எந்த வே எந்த வண்டி இடையில வந்தாலும் டக்குன்னு வண்டி நிறுத்துற மாதிரி ஒரு மித வேகமாக போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மைகள்ங்க. ஸோ மற்றவங்களை வந்து ஒழுங்கா ஓட்ட மாட்டாங்க அப்படின்றத நீங்க மனசுல வச்சுக்கிட்டு தான் நீங்க வண்டி ஓட்டணும். ஸோ கொஞ்சம் கவனமா நிதானமா வண்டி ஓட்டுறது ரொம்ப அவசியங்க. வாகனங்கள்ல கொஞ்சம் நிதான பயணங்கள் தேவை. அலுவலக பணியில திடீர்னு சில பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டால் நீங்கள் கொஞ்சம் நிதானித்து பதற்ற பதற்றத்தை தடுத்து கொண்டு உங்க வேலையில் ஈடுபடுங்கள். வழக்கமான எக்ஸ்பீரியன்ஸான வேலையெல்லாம் நீங்க எப்பயும் போல தொடர்ந்து செய்யலாங்க. புதிய வேலைகள் செய்யும்போது பதட்டப்படாமல் நிதானித்து பொறுமையாக யோசித்து செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனக்குறந்த காதலருடன் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி நல்ல ஒரு ரொமான்டிக் உணர்வுகளை நீங்கள் மனதில் குடிக்கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஸோ அதுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களையும் நீங்கள் காது கொடுத்து கேட்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒவ்வொருத்தரும் என்ன சொல்றாங்க, அதுல ஏதாவது விஷயம் ஒளிஞ்சிருக்கா அப்படின்றத நீங்க அனலைஸ் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். நீங்க எந்த ஒரு முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களிலும் வேகமா முடிவெடுக்க கூடாதுங்க. நிதானித்து யோசித்து சிந்தித்து செயலாற்றுவது முடிவெடுப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். குறிப்பாக ஏதாவது முக்கியமான பிசினஸ் டீலிங் பண்றீங்க அப்படின்னா பெரிய தொகை இன்வால்வ் ஆகிற அளவுக்கு சில டீலிங் நீங்க நிதி டீலிங் எல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் நீங்க கவனமாக இருக்கணுங்க. குடும்ப விவகாரங்கள்ல ஸ்மூத்தான நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுங்கிறதுனால குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குங்க. நீங்கள் என்ன பிளான் பண்றீங்களோ உங்க பிளானுக்கு தகுந்த ஆதரவு எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். மாலை நேரத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்க நீங்க உங்க வாழ்க்கை துணை அல்லது உங்க காதலர் கூட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் பெற்றோரை வந்து சாதாரணமா ஏளனமா கருதி விடக்கூடாதுங்க. உங்க பெற்றோர்களுக்கு ஒண்ணுமே தெரியாது நீங்க நினைச்சிட்டு இருக்க கூடாது. அதுல கொஞ்சம் நீங்க தவறு பண்ணுவீங்க. அதனால பெற்றோர்களுக்கு உரிய மரியாதையும் அவர்களுடைய அனுபவத்துக்கு உரிய நல்ல ஒரு அங்கீகாரம் நீங்க கொடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இன்றைய தினம் நெருக்கமான நண்பர்கள் மற்றும் உறவினருடைய நேரத்தை செலவிடுங்கள். அது உங்களுக்கு வாழ்க்கையில ரொம்ப அவசியமான விஷயங்கிறத நீங்க நேரத்தை செலவிட்டதுக்கு அப்புறம் நீங்க உணர முடியும் நண்பர்களே. குறிப்பாக உங்களது வாழ்க்கை துணையுடைய இன்பமான மாலை பொழுது உங்களுக்கு காத்திருக்கிறதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள்ங்க. பெரிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. நல்ல பெயர் புகழ் செல்வாக்கு எல்லாம் சொசைட்டிலையும் சரி அலுவலகத்திலும் சரி உங்களது உத்தியோகத்திலும் சரி கிடைக்கக்கூடிய ஒரு செல்வாக்கான ஒரு நாள்ங்க. கெத்தான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, க்ரீம் கலர், ஒயிட் கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, சில செயல்பாடுகளில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காதுங்க. ஆர்வம் இல்லாமல் செயல்படக்கூடிய, கடனை செவ்வ கடனையும் செய்யக்கூடிய சில விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். அதனால ஆர்வத்தை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. உங்க காரியங்கள் அது மூலமாக சிறப்பாக அமையும். மனதில் புதுவிதமான ஐடியாக்கள், சிந்தனை வளம் பெருகக்கூடிய வகையில் உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் கொஞ்சம் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் எடுத்து உங்கள் வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். அனுசம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு முக்கியமான சில முடிவுகள் எடுக்கும்போது நிதானமாக நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. வண்டி வாகனங்களை போகும்போது மிதவேகமாக கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக போங்க. விவேகமாக நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். வாகன பயணங்கள் அது ரொம்ப முக்கியம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அலுவலக பணியில் உங்கள் இப்போ காரியங்களை செய்யும்போது கொஞ்சம் கூட பதற்றம் இல்லாமல் செய்ய வேண்டியது, நிதானமாக செய்ய வேண்டியது ரொம்ப அவசியங்க. கேட்டை நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது கால்நடைகளை கொஞ்சம் நீங்கள் பத்திரமா பராமரிக்கணும். கால்நடைகளுக்கு ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வருதாங்கிறத செக் பண்ணிக்கிறது நல்லதுங்க. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது பொருட்களில் உங்களது கால்நடைகளில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.